இது வரைக்கும் KOLLYWOOD TALKIES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பட வாய்ப்புகள் கிடைத்துள்ளன என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கு போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல் கட்ட விசாரணையில்.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
என் பணி முடிந்து வீடு திரும்பும்போது வழக்கமா அந்த முதிய பெண்மணியிடம் நான் காய்கறி வாங்குவது வழக்கம். நான் வருவதற்கு முன்னாடியே எனக்கு வேண்டியதை ரெடியா வச்சிடுவாங்க. அன்று மிகவும் சோகமாகவும் களைப்பாகவும் இருந்தாங்க. என்ன ஆயா சுறுசுறுப்பே இல்ல, ரொம்ப சோகமா உட்கார்ந்துட்டு இருக்க ஏன்னு கேட்டேன். பொண்ணை ஆஸ்பத்திரியில சேர்க்கணும், பிரசவம் இன்னைக்கோ நாளைக்கோ தெரியலப்பான்னு சொன்னாங்க. சட்டுன்னு என் பையில எப்போதும் அவசரத்துக்காக நான் வச்சிருக்கிற ஆயிரம் ரூபாயை எடுத்து அந்த பாட்டி கிட்ட கொடுத்தேன். அவசரத்துக்கு இதை வச்சுக்கோ, அப்புறம் பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். அதுக்குள்ள சனி ஞாயிறு விடுமுறை கழிச்சு திங்கக்கிழமை சாயந்தரமா போனேன். அங்க அந்த மூதாட்டி இல்ல, வேறொரு பெண் தான் இருந்தாங்க. ஆனா என்னோட காய்கறி பை ரெடியா இருந்துச்சு. ஐயா, உங்க ஸ்கூட்டரை பார்த்ததுமே தெரிஞ்சுக்கிட்டேன். இந்தாங்க உங்க காய்கறி பை, ரெடியா கட்டி வச்சுட்டேன்னு சொல்லி என்கிட்ட கொடுத்தாங்க. உடனே ரெண்டு ஐநூறு ரூபாய் நோட்டுகளை எடுத்து ஆயா உங்ககிட்ட இதை கொடுக்க சொல்லுச்சுன்னு அந்த பெண்மணி என்கிட்ட கொடுத்தாங்க. என்னம்மா ஆயாக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டேன். ஆயா ஆஸ்பத்திரியில தான் இருக்கு, இன்னும் பொண்ணுக்கு பேறுகாலம் இன்னும் ஆகலைன்னு சொன்னாங்க. அந்த ரூபாய் நோட்டுகளை பார்த்தேன். நான் கொடுத்த அதே நோட்டுகள் தான். எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா போயிடுச்சு. அதுக்குள்ள பக்கத்து கடை பெண்மணி என்கிட்ட பேசுறதுக்காக சைகை காட்டுனாங்க. நீ அன்னைக்கு நோட்டை கொடுத்துட்டு ஸ்கூட்டர்ல ஏறி போயிட்ட. ஆயா அதை கையில வச்சுட்டு ரொம்ப நேரம் உட்கார்ந்துட்டு இருந்துச்சு. வழக்கமா வாடிக்கையா ரொம்ப நாளா காய் வாங்கிட்டு போறாரு. அவர் கையிலெல்லாம் கடன் வாங்கினா மறுவாதையே இல்லை. அவர் வருவாரு, இதை கொடுத்துடுன்னு சொல்லிட்டு போயிடுச்சு. செலவு பணத்துக்கு நான் ஏற்பாடு செய்துட்டேன்னு சொல்லுச்சு. நான் அப்போதான் நினைச்சு பார்த்தேன். தினமும் கஷ்டப்பட்டு ஜீவனம் செய்யும் ஒரு வயதான பெண்மணியோட வைராகியம் என்ன பெருமையோடு சிலிர்க்க வச்சுது. கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்தேன். பிறகு அந்த பெண்மணி கிட்ட தப்பா நினைச்சுக்காதீங்க, இந்த பணத்தை நீ கொடுத்துதான் இருக்கட்டும்னு சொல்லி இன்னும் ஒரு ஆயிரம் ரூபாய சேர்த்து கொடுத்துட்டேன். இதை அவங்க கிட்ட கேட்காதீங்க, நீங்களும் எனக்கு தர வேண்டான்னு சொல்லிட்டேன். அந்த பெண்மணி கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்தாங்க. பிறகு என்ன பார்த்தாங்க. உனக்கு ரொம்ப நல்ல மனசு, பிள்ளை குட்டியோட எப்பவும் சந்தோஷமா இருப்ப, இந்த பணம் தேவையில்லை, நான் கொடுத்துட்டேன், எப்படியாச்சும் எங்க செலவை நாங்க சுதாரிச்சிருவோம்னு சொல்லி அதை என்கிட்டயே திருப்பி கொடுத்துட்டாங்க. நான் ரொம்பவே அசந்து போயிட்டேன். தன்மானமும் மனித நேயமும் இங்க தலை நிமிர்ந்து வாழுது.